என்றென்றும் பேரன்பிலே மலர்கின்ற என் இல்லமே, இந்த பூலோகம் காணா வரமே. வண்ணங்கள் வேறாயினும் எண்ணங்கள் ஒன்றாவதால் இங்கு நாள்தோறும் கூடும் சுகமே. பாசத்தோடு வாழ்வோம் பிரிவில்லை என்றுமே, அன்பின் வேடந்தாங்கல் உள்ளமே. பெண் என்ற சொல்லில்லாமல் உலகமும் ஏது? நீ இன்றி எந்தன் வாழ்வில் புகழ் ஏது? பாசத்தோடு வாழ்வோம் பிரிவில்லை என்றுமே, அன்பின் வேடந்தாங்கல் உள்ளமே.
இவன் ஃப்ரெண்டு செந்தில் வந்திருந்தான்.
என்ன, நான் தான் கூட்டு வந்தேன்.
ரொம்ப முக்கியம். அவன் இவங்க ரெண்டு பேரையும் சென்னைக்கு அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கான். போறதுக்கு யோசிக்கிறாங்க.
சூப்பர்ரா, சொல்லவே இல்லை பத்தியா? போயிட்டு வர வேண்டியதானே?
அண்ணே, போகவே மாட்டேன்னு யாருன்னே சொன்னா, திடீர்னு இன்னைக்கு போக சொன்னா.
அதானே, டிக்கெட் கிடைக்க வேண்டாமா? சும்மா உடனே போனா எப்படி?
ம், ஆமா ஆமா, குன்னக்குடியில இருந்து சென்னைக்கு டிக்கெட் கிடைக்காது பாரு. சும்மா ஏதாவது காரணம் சொல்லாதீங்க, முதல்ல கிளம்பி போங்க. அட மாமா, நீங்க சொல்லுங்க மாமா.
என்னங்க, அக்காட்ட டாக்டரை பத்தி சொன்னோம்ல, அதான் நம்மள கிளப்புறா.
ம்.
ஹே பாத்தியா, இதான் நல்ல சான்ஸ், முதல்ல கிளம்பலான்னு முல்ல கதிர்கிட்ட சொல்றா பாரு.
உனக்கு மட்டும் தனியா கேக்குதா? பேசாம இரு.
ம்
ம்.
ம்.
Kathir, தனந்தா அவ்வளோ சொல்கிறாள்ல, போயிட்டு வாடா.
ஆமா, அண்ணி சொன்னா அப்படியே சரின்னு சொல்லணும்னு இல்லை, மாத்தி கூட சொல்லலாம்.
டேய், அவருக்கு எல்லாம் தெரியும். நீ பேசாம இரு.
ரைட்டு.
ஏண்டா Kathir, இந்நேரத்துக்கு மேலே ட்ரெயின் கிடைக்காதாடா?
அண்ணே.
ஒன்று பண்ணு, பஸ்ஸு கிடைக்கும், பஸ்ஸில் கிளம்பி போயிரு.
அண்ணே, இன்னும் 2 நாள் போட்டுண்ணே, கடையில் வேலையெல்லாம் கிடக்குல்ல.
நமக்கு என்னைக்கு தான்டா வேலை இல்லை? வேலையை முடிச்சுட்டு போகலான்னு நினச்சேன்னு வச்சுக்கேன், போகவே முடியாது. இந்த 4 நாள் நான் மீனா வீட்டுக்கு போனேன், வேலை நடக்கலையா என்ன? அந்த மாதிரி எல்லா வேலையும் நடக்கும். நீ போயிட்டு வா, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம்.
இந்த டைலாக சொல்லுவான்னு நினைச்சேன், கரெக்டா சொல்லிட்டான்.
அப்படி சொல்றா jeeva.
ம்,
Kathir, முல்லைய கூட்டிட்டு நீ இன்னைக்கு நைட்டே சென்னைக்கு போற. 4 நாள் அங்க தங்கியிருந்துட்டு வாங்க. இங்க வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். புரிஞ்சுதா முல்ல?
அக்கா.
ஒரு அக்காவும் இல்ல. ஒழுங்கா சொல்றத கேளுங்க. சும்மா எல்லா நாளும் விரதம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு 4 நாள் எதை பத்தியும் யோசிக்காம ஒழுங்கா சந்தோஷமா இருந்துட்டு வாங்க. இப்ப என் கூட உள்ள வா, வேலையெல்லாம் அப்படியே நிக்குது.
டேய்,
ம்.
என்னடா யோசனை? இங்கே வா, இங்கே உட்காரு. வாடா. இல்லை, என்னடா இதுக்கு எதுக்குடா மட்டும் யோசிச்சுக்கிருக்கவே? இல்லை, இந்த மாதிரி நேரத்தில் தான்டா வெளியில் போனேன். கடையில் நம்ம என்னைக்கடா வேலை இல்லாமல் இருந்தா? நம்ம கடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகணும்னு நினச்சிங்கடா 60 வயசில் கூட போக முடியாதுடா. போயிட்டு வாடா.
ஆமாடா, சந்தோஷமா போயிட்டு வா.
அக்கா, நான் உங்களை என்னமோ நினைச்சேன், ஆனா நீங்க பயங்கரமான ஆளுக்கா.
என்ன நினைச்ச? நான் எப்படி இருக்கேன்?
பாவமா இருந்துட்டு என்னென்ன வேலைலாம் செய்றிய.
போய் தேங்காய் துருவி வை.
ஆ தெரியும் தெரியும். எங்களை சென்னைக்கு அனுப்பிட்டா நாங்க எதுவும் கேட்க மாட்டோம் தானே? இன்னைக்கே எங்களை சென்னைக்கு அனுப்பணும்னு சொல்றியா?
அது மட்டும் இல்ல, நீங்க இங்க என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு தான் எனக்கு தெரியுமே.
என்ன என்னவா?
பேச வைக்காத என்ன சொல்லிட்டேன்.
இங்க பாருங்க, இப்ப பேச்ச மாத்தி என் பக்கம் கொண்டு வராதிய.
கொண்டு வருவேன். ரெண்டு பேரும் ஒழுங்கா வாழற வழிய பாருங்க. கல்யாணம் ஆகி 1 வருஷம் ஆயிப்போச்சு.
அங்க 14 வருஷம் ஆயிப்போச்சு.
தெரியும் எங்களுக்கு.
எங்களுக்கும் தெரியும்க்கா. ஆனா ஒண்ணுக்கா, பெரிய பிளான் பண்ணி எங்களை சென்னைக்கு அனுப்புறதா நினைக்க வேண்டாம். அங்க போயிட்டு இங்கதான் வருவோம். வந்ததும் இதை பத்தி தான் பேசுவோம்.
அப்ப பாத்துக்கலாம்.
நீங்க எங்கள்கிட்ட ஒரு விஷயத்த செய்யன்னு சொன்னா ஏன் எதுக்குன்னு கேட்காம நாங்க செஞ்சு முடிப்போம். ஆனா நீங்க எப்படிக்கா சொல் பேச்சு கேட்காம பிடிவாதம் பிடிக்கிறிய?
சில முடிவுகள் எடுத்தது எடுத்ததுதான், மாத்த முடியாது.
வாழ்க்கையில திரும்ப போய் வாழ முடியாது முல்ல.
ஏங்கா முடிவை யாருக்கா எடுக்கிறா? நாம தானே எடுக்கிறோம். இன்னைக்கு நமக்கு சரின்னு தோன்றது நாளைக்கு நமக்கு தப்புன்னு தோணலாம், அடுத்த நாள் சரின்னு தோணலாம். நாம தானேக்கா எடுக்கிறோம். ஏங்கா ஏன் இப்படி பிடிவாதமா ஒரே முடிவுல நிக்கணும்?
விடுமுல்ல, இத பத்தி பேச வேண்டாம்.
அக்கா, உங்க முடிவை மாத்திக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இப்பவும் கண்டுக்காம இருந்தீங்கன்னா பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவியக்கா, சொல்லிட்டேன்.
நிறைய வருத்தப்பட்டாச்சு முல்ல, புதுசா வருத்தப்பட எதுவுமே இல்ல.
அப்போ சென்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா டாக்டர் கிட்ட வருவேன்னு அவங்கள்ட்ட சொன்னது போய், அப்படிதானே? நீங்க பேசுறத பார்த்தா வரமாட்டீங்களோன்னு தோணுதுக்கா.
இது பாரு, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் நல்லபடியா போயிட்டு வாங்க.
நாங்க போயிட்டு வரோம். ஆனா திரும்ப வந்த பிறகு இதை நீங்க செய்யலன்னு வைங்க, அப்புறம் நான் உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன். சத்தியமா பேச மாட்டேன்க்கா.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
சும்மா எல்லாம் சொல்லலக்கா, சத்தியமா பேச மாட்டேன். இப்போ நீங்க எங்களுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வருவீங்கன்னு நம்பிக்கை சின்னதா இருக்கு. ஏமாத்திராதே, சொல்லிட்டேன்.
இல்லை Kathir, ஒரு சில வாய்ப்பெல்லாம் திரும்ப திரும்ப வராதுடா.
அதை சொல்லுங்கண்ணே.
நான் கல்யாணம் முடித்த புதுசில் திருநெல்வேலியில் வந்து 2-3 நாள் தங்கிட்டு போங்கன்னு குமரேசன் மாமா கூப்பிட்டு விட்டாப்புல. அப்படியே நெல்லையப்பர் கோயிலுக்கு போயிட்டு அது பக்கத்தில் பாபநாசம் காரையாரெல்லாம் போகலாம்னு வர சொன்னார். அப்போ வேலை இருக்குன்னு போகல. நினச்சிருந்தா போயிருக்கலாம். ஏன் உங்கள் எல்லாத்தையும் சேர்த்து கூட கூட்டிட்டு போயிருக்கலாம். அப்போ போவோம் இப்போ போக முடியும், இப்போ வரைக்கும் போக முடியாமலே போச்சு. வருஷமும் ஓடி போச்சு.
அப்பா பாட்டுக்கு எங்களை குட்டி குட்டியாக பெற்றுட்டு உங்கள் தலையில் கட்டிட்டு போயிட்டாரு. பாவனை நீங்கள்.
இப்போ என்னாச்சு? நீங்கள் ஒரு 4 நாள் அண்ணியை கூட்டிக்கிட்டு திருநெல்வேலி போயிட்டு வாங்க.
சில விஷயமெல்லாம் அப்பப்போ நடந்துடணும்டா. காலம் போய் அப்புறம் நடத்திக்கலாம்னு நினச்சா அதுக்கப்புறம் உடம்பு இடம் கொடுக்காது, மனசே இடம் கொடுக்காது. எல்லா விஷயமும் அப்பப்போ அந்தந்த வயசில் நடந்தால் தான்.
ஏலே, ரொம்ப யோசிக்காத, ரொம்பவும் பேசாத. நீ இப்போ முல்லையை கூட்டி சென்னைக்கு கிளம்பு, ஜாலியாக இருந்துட்டு வா. அப்புறம் அம்புட்டு பேரும் சேர்ந்து அண்ணா அண்ணியை கூப்பிட்டுட்டு திருநெல்வேலி போயிட்டு வருவோம்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து சுத்தம்.
ம்.
இப்படி எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து தான் அண்ணன் அண்ணியை எங்கேயும் போக விடாம அவங்களுக்கு சேர்ந்து போகலாம்.
நாமெல்லாம் கடையை அடிச்சுட்டு குடும்பத்தோட போவோம்னு கனவு கூட காணாதனே. அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
ஏலே என்னடா நீ ஒரு தடவை போகலாம்டா. இப்போ என்ன நடந்துட போகுது ஒரு நாள் கடை அடைக்கிறதுனால?
ம் ம். <laughs>
ஏலே, நைட்டு கிளம்புறதா இருந்தா பஸ்ஸுக்கு டிக்கெட் போட வேணாமா?
போகிறோமா?
ஏலே என்னடா இன்னும் சந்தேகமாக கேட்டு தருவேன்? நீயும் முள்ளையும் கிளம்பி போகிறீங்க, அவ்வளோதான்.
நான் போய் டிக்கெட் போடட்டுமாண்ணே?
அண்ணே அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சென்னைக்கு தானே, அப்படியே கிளம்பி போனால் கிடைக்கும்.
ம்,
jeeva, ஒரு நிமிஷம் வா.
பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
ஒரு நிமிஷம் வாயேன்.
ஏலே அந்த பிள்ளை தான் கூப்பிடுதுல, போய் என்னான்னு கேட்டு வா. போ போடா.
ம்.
ஏண்ணே அண்ணன் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருந்துச்சு, ஏண்ணே இப்படி கோர்த்து விட்டிய?
ஏண்டா?
அந்த ரூம்குள்ள என்ன நடக்கும் நான் சொல்லட்டுமா?
டேய் ஏன்டா கொஞ்சம் சும்மா இரு.
அட இருண்ணே. இப்போ நீ தான் jeeva அண்ணன், நான் தான் மீனா அண்ணி.
ஷோ
ஆ?
இலே பேசாமல் போய் உட்கார்றா.
அட இருங்கண்ணே,
ம்
ஏதோ குறையுதே. ம். ஆ, அந்த துண்டை கொடுண்ணே.
துண்டா? டேய் கொஞ்சம் சும்மா இருடா.
அட குடுண்ணே.
ஏண்டா என்னடா செய்ய போறேன்?
வெயிட்.
எதுக்குடா? டா
ஆ.
ஏண்டா நீ?
ம். இப்ப நான் தான் குட்டி அண்ணி. ஆ?
டேய்.
ஏய் பேசாம போய் உட்கார்றா, போடா.
ஐயோ கொஞ்சம் இருங்கண்ணே. இப்ப பாருங்க.
கேட்க மாட்டேன்றேன் பாரு.
என்ன jeeva, நீ பாட்டுக்கு Kathir சென்னை போறதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? அண்ணன் லைட்டா டென்ஷன் ஆகுதுங்க. இப்ப நான் தான் jeeva அண்ணன். ஆ? அவன் ஃப்ரெண்டு கூப்பிட்டுருக்கான், அவன் போறேன். அதுக்கு என்னடி இப்ப? இப்ப நான் குட்டி அண்ணி. ஆ? ஏன் jeeva நம்மளை மட்டும் எங்கே அனுப்ப மாட்டாங்க? உன் ஃப்ரெண்டு உன்னை கொடைக்கானல் கூப்பிட்டப்ப நம்மளை மட்டும் அனுப்பியிருக்கலாம்ல, ஏன் குடும்பத்தோட வந்தாங்க? இப்ப கதிர்முல்லை மட்டும் தனியா அனுப்புறாங்க. இதெல்லாம் என்ன நியாயம் சொல்லு? சொல்றா. ஐயோ நீ அதுக்கு மேல jeeva. எங்க வீட்டுக்கு நீ 2 நாள் வந்து தங்குனதுக்கே அழுத, வீட்டை விட்டு வரமாட்டேன்னு சொன்ன.
எங்க அடிக்கிற கூத்த பாடுறா.
இப்போ உன் தம்பியை மட்டும் போக சொல்றாங்க. இந்த வீட்ல எப்பவுமே எனக்கு ஒரு நியாயம், மத்தவங்க எல்லாத்துக்கும் ஒரு நியாயம்.
டேய்
ஐயோ, உன்னை கல்யாணம் பண்ணி நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன சொல்லணும்? ச்சே, உன்னை நம்பி ஏமாந்துட்டேன்டா. ஐயோ ஐயோ.
டேய் பாவம்டா, அவங்க எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க.
ஆமாடா, அந்த புள்ள பாவம்டா, இப்படியா கிண்டல் பண்ணுறது?
அண்ணே வந்ததும் கேட்டு பாருங்க. இந்த பேச்சு உள்ள நடக்கலைன்னா நான் என் பேரே மாத்திக்கிறேன். ஆமா.
இவன் எப்படி இருக்கான் பாருடா. ஒரு அவன் வரட்டும், நான் சொல்கிறேன்.
என்னடி எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு உள்ள கூப்பிட்டு வந்துட்ட?
உன் கூட பேசுறதுக்கு தான், வேற எதுக்கு?
என்ன
Kathir முல்லை சென்னைக்கு போறாங்களா?
அப்படிதானே வெளியே சொன்னாங்க, உனக்கு அங்கே புரியலையா? இங்கே கூப்பிட்டு வந்து அதை கேட்குற?
என்ன நியாயம் இது jeeva?
ஏய் மெதுவா பேசுறி.
எதுக்கு அவங்கள மட்டும் அனுப்பணும்?
Kathir ஃப்ரெண்டு கூப்பிட்டுருக்கியான், அதனால அனுப்புறாங்க.
உன் ஃப்ரெண்டு உன்னை மட்டும் தானே கூப்பிட்டான். ஆனா இவங்க எல்லாருமே கொடைக்கானல் வந்தாங்களே, ஏன்
அவன் எல்லாரையும் தானே கூப்பிட்டான்.
கூப்பிட்டா வந்துருவாங்களா? அவன் உன் ஃப்ரெண்டு தானே.
நானும் தானே வீட்டில் அம்புட்டு பேரையும் கூப்பிட்டேன்.
நீ ஒரு லூசு jeeva. உன் ஃப்ரெண்டு உன்னை கூப்பிட்டா நீ இங்க இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுற. ஆனா Kathir ஐ பாத்தியா, அவர் மட்டும் போறாரு. என்ன விவரம் எப்பா?
இப்போ அதில் உனக்கு என்ன பிரச்சனை?
நான் படம் பார்க்க போலான்னு கூப்பிட்டா குடும்பத்தோட கிளம்புறீங்க. கொடைக்கானல் போலான்னு நினைச்சாலும் குடும்பத்தோட கிளம்புறீங்க. Kathir மட்டும் தனியா போவாராமா? என்னடா அது?
தனியாக எங்கே போகிறேன்? முள்ளையும் தானே கூட்டிகிட்டு போகிறேன்.